இது விட போகிறதே இல்லை. அவேர்னஸ் ரெகுலராக கொடுக்க போகிறோம் எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும். ஸ்பெசிஃபிக்காக இனி இந்த அடுத்து இந்த மார்னிங் பேட்ச் நாங்கள் கம்ப்ளீட்டாக ஹோல்ட் பண்ணுறோம். முழுக்க முழுக்க இறங்கி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் மக்களை ஃபுல்லாக அவேர்னஸ் கொடுத்து, எக்ஸ்போர்ட்டு தப்பு கிடையாது, எக்ஸ்போர்ட் வந்து உள்ளே வர்றது யாரும் தப்பு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் எப்படி வரணுங்கிற அந்த புரிதல் தான் தப்பாக இருக்குது, எப்படி இறங்கணுங்கிற அந்த புரிதலில் தான் தப்பாக இருக்குது, அது எந்த நேரத்தில் இறங்கணுங்கிற அந்த புரிதல் தான் தப்பாக இருக்குது. அந்த புரிதலை மக்களுக்கு கொடுத்து இந்த ஏமாத்திட்டு ஒவ்வொருத்த முகத்திரையும் கிழிச்சு மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக முனைப்பு காட்டியிருக்கோம். தயவுசெய்து உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். உங்கள் சப்போர்ட் இல்லாமலாம் இதை கண்டிப்பாக பண்ண முடியாது. தனி மரம் தோப்பாகாதுங்கிற மாதிரி இது நாங்கள் மட்டுமே பண்ணால் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. நீங்கள் எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும் மக்களுக்கு. இது உங்களோட கடமையாக நினச்சி தயவுசெய்து பண்ணுங்க, சரிங்களா? இறந்த அந்த பெண் வந்து இப்போ என்ன சூழலில் அவங்க குடும்பம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க அதை பாதிப்புட்டு யாரும் வெளியே வராமல் இருக்காங்க பாவம். ஆனால் இது வெளியே கொண்டு வரல, அது இது இதனால தான் நிகழ்ந்ததுங்கிறத வெளியே சொல்லாமல் இருக்காங்க. ஸோ அதனால இது அப்படியே மூடி மறைக்கப்படுது, அமுக்கப்படுது, நசுக்கப்படுது. இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. அநீதி நிகழ்ந்தா அதை எதிர்த்து குரல் கொடுங்க, பேசுங்க. இதெல்லாம் நம்ம உரிமை இருக்கு, நம்ம கடமை இருக்கு, சரிங்களா? பார்த்துக்கோங்க, அறியாமை நொறுக்குங்க, அறிவை பெருக்குங்க, பார்த்து கவனமாக சேஃபாக உள்ள வாங்க, சரிங்களா? நன்றி மக்கள், நன்றி.